திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகர் அருளிய தேன் தமிழ் திருவாசகம் எட்டாம் திருமுறை பாடலும் விளக்கமும். பாடல் எண் 6, நீத்தல் விண்ணப்பம். திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகர் மலரடிகள் போற்றி போற்றி. மாறுபட்ட அஞ்சனை வஞ்சிப்ப யானுன் மணிமலர்த்தாள் வேறுபட்டேனை விடுதி கண்டாய் வினையேன் மனத்தே. ஊருமட்டே மண்ணும் உத்தர கோசமங்கை கரசே நீரு பட்டே ஒளி காட்டும் பொன்மேனி நெடுந்தகையே. மனம் மாறுபட்ட வகையில் ஐம்புலன்களும் என்னை வஞ்சித்து உலக இச்சையில் உழலச் செய்கின்றது. யானோ மணியாக நின்றிருக்கும் உன் மலர் திருவடியை பற்றி தவம் புரிவதை விட்டு விலகி வேறுபட்டு விடுகின்றேன். இருப்பினும் ஐம்புலன்களை அடக்கும் உபாயமாக நீ காட்டிய திருவடியின் கருணையினால் வினை சூழ்ந்த உன் அடியேனை நீ விட்டுவிடாமல் காத்து ஆண்டு கொண்டாய். அதனால் மனமும் செயல்படாது அங்கே அடங்கி விடுகின்றது. அதன் பின்னரே உன் திருவருள் வெளிப்படுகின்றது. என் உள்ளத்தின் உள்ளே ஊறும் தேனினும் இனிய அமிர்தமாய் விளங்கும் சிவனே, உத்தர கோச மங்கை எனும் தலத்தில் நிலையாக நின்று ஆட்சி செய்யும் அரசே, என் மணியாகிய நீருக்குள் தீயாக நின்று ஒளிக்காட்டி பொன்னார் மேனியனாய் விளங்கும் தனிப்பெரும் தெய்வமே. நெடுந்தகை நீ என்னை ஆட்கொள்ள யானை புலன்கள் கொண்டு விடுந்தகையேனை விடுதி கண்டாய் வீரவார் வெறுவ. அடுந்தகை வேல் வல்ல உத்தர கோசமங்கை கரசே கடுந்தகையே நுண்ணும் தென்னீரமுத பெருங்கடலே. என்னில் நீராக நின்று நீ என்னை ஆட்கொள்ள இருக்கையில் நான் ஐம்புலன் இச்சைகளைக் கொண்டு நீரை வெளிவிடும் சிற்றின்பத்தில் நாட்டமுடையவனாய் இருந்து விட்டேன். அத்தன்மை கொண்ட அடியேனை தடுத்து நீ ஆட்கொண்டாய். எதிரிகள் அஞ்ச கொடும் சூலாயுதத்தை தன் வலக்கையில் தாங்கி நிற்கும் உத்தர கோச மங்கையின் அரசே, கடும் தவத்தால் அடியேன் உண்ணக் கெடும் தெளிந்த நீராய் சாகாவரம் அருளும் அமிர்தமே, கருணை பெருங்கடலே, அடியவனை பிறவி பெருங்கடலை விட்டு கரையேற அருள் செய்வாய் ஈசா. கடலினுள் நாய் நக்கி ஆங்குன் கருணை கடலினுள்ளம் விடலறியேனை விடுதி கண்டாய் விடலில் அடியார். உடலிலமே மண்ணும் உத்தர கோசமங்கை கரசே மடலின் மட்டே மணியே அமுதே என் மது வெள்ளமே.
கடல் போன்று நிறைந்த நீர் இருப்பினும் நாய் நக்கித்தான் குடிக்கும். அதுபோல் உனது கடல் போன்ற கருணையை காட்ட நீ கடல் நீராகவும் நீரினுள் நெருப்பாகவும் என் உள்ளத்தில் நின்றிருப்பதை அறிந்திருந்தாலும் உன் அளவற்ற திருவருளை நாய் நக்குவது போல் சிறிதே உணர்கின்றேன். இருப்பினும் என் உள்ளமே கோயிலாக கொண்டு விளங்கும் உன் திருவடியை விடாது பற்றி நிற்கும் அடியவனை அடிமையாக்கி ஆண்டு கொண்டாய். உன் திருவடியை விடாது பற்றி நிற்கும் அடியார்களின் உடலையே கோயிலாக கொண்ட உத்தர கோச மங்கையின் அரசே, சகசதல மலரில் இருந்து சுரக்கும் தேனே, அம்மலராய் நின்ற மணியே, அம்மணியில் கிடக்கும் ஆர் அமுதமே, எனக்கு ஆனந்த போதை தரும் அமிர்த நீர் வெள்ளமே, உன் திருவடி விட்டு விலகாத அன்பை எனக்கருள்வாய். வெள்ளத்துள் நாவற்றி ஆங்குன் அருள் பெற்று துன்பத்தின் நின்றும் வில்லக்கிலேனை விடுதி கண்டாய் விரும்பும் அடியார் உள்ளத்துள்ளாய் மண்ணும் உத்தர கோசமங்கை கரசே கள்ளத்துளே கருளாய் கலியாத களியனக்கே. அந்த ஆனந்த வெள்ளத்தில் அழுந்தி நாவினால் உனை போற்றும் ஐந்தெழுத்தும் அடங்கி நிற்கும் மெய்ப்பொருளில் நின்றிருக்கும் உன் அருள் பெற்று துன்ப பொய் வாழ்வை விட்டு விலகாது நின்ற அடியேனை நீ ஆட்கொண்டாய். உன்னையே விரும்பி அன்பு செய்யும் அடியார்கள் உள்ளத்தில் எல்லாம் வீற்றிருந்தாய். என்னுள் என்றும் விலகாது நிலை பெற்றிருக்கும் உத்தர கோசமங்கைக்கரசே, ஐம்புலன்களின் வழியே கட்டுண்டு கிடக்கிற அடியேனுக்கு உண்மையான மகிழ்ச்சியை தரும் உனது பேரானந்தத்தை கொடுத்து அருள் புரிய வேண்டும் என் ஐயனே. களி வந்த சிந்தையொடுன் கல கண்டும் கலந்தருள வெளி வந்திலேனை விடுதி கண்டாய் மெய் சுடருக்கெல்லாம். ஒளி வந்த பூங்கழல் உத்தர கோசமங்கை கரசே வெளி வந்த எந்தை பிரான் என்னையாளுடை என்னப்பனே. மகிழ்ச்சி நிறைந்த மனத்தோடு உன் திருவடியை கண்டும் அத்திருவடியில் கலந்து உன் அருளை பெற முயலாமல் இவ்வுலக வாழ்வை துறந்து வெளிவராமல் உழன்று கிடந்த அடியேனை ஆட்கொண்ட என் ஈசனே, மெய்ப்பொருளில் சுடர் வீசும் ஒளிகள் யாவிக்கும் ஒளி கொடுக்கும் சோதி ஒளியானவனே, அப்பேரொளி வந்த மலர் திருவடி சேர்க்கும் உத்தர கோச மங்கைக்கரசே, எனக்கு எளிமையான குருவடிவாய் வந்த என் தாயும் தந்தையுமான பெருமானே, என்னை ஆளும் என் உடைமையான மெய்ப்பொருளாய் விளங்கும் என் அப்பனே அருள் புரிவாய். என்னை அப்பா அஞ்சல் என்பவரின்றி நின்றை தலைந்தேன் மின்னை ஒப்பாய் விட்டிடுதி கண்டாய் உவமிக்கின் மெய்யே. உன்னை ஒப்பாய் மன்னும் உத்தர கோசமங்கை கரசே அன்னை ஒப்பாயென கத்தனொப்பாய் என் அரும் பொருளே. என்னை அப்பா அஞ்சாதே என்று சொல்லி ஆதரிப்பவர் யாருமின்றி இவ்வுலகில் உடல் வருந்தில் அலைந்து சோர்ந்து நின்றேன். நீ மின்னலை போல் ஒளி வீசி எனக்கு காட்சி தந்து என்னை ஆட்கொண்டாய். தனக்கு உவமை இல்லாத தனித்தலைமை மெய்ப்பொருளே, உனக்கு நீயே ஒப்பாவாய். நிலையான உத்தர கோச மங்கையில் நின்றாளும் அரசே, எனக்கு தாய் போல் கருணை காட்டுபவனே, என் தந்தையாய் நின்று நல்வழியில் நடக்க வைத்து அருள் புரிபவனே, எனக்கு கிடைத்த அருமை பொருளே. பொருளே தமியேன் புகலிடமே நின் புகழிகழ்வார் வெருளே என்னை விட்டிடுதி கண்டாய் மெய்மையார் விழுங்கும் அருளே அணி பொழில் உத்தர கோசமங்கை கரசே இருளே வெளியே இக பரமாகி இருந்தவனே. என் அன்பினால் எனக்கு கிடைத்த மெய்ப்பொருளே, ஆதரவற்ற எனக்கு அடைக்கலம் அளிக்கும் சிவனே, நின் புகழை உணராது இகழ்ந்து பேசும் சிறுமையாளர்களுக்கு அச்சத்தை கொடுத்து பித்து பிடித்து அலைய வைப்பவனே, நீயே இவ் அடியேனை விட்டு விடாமல் உன் கருணையால் என்னை ஆட்கொண்டாய். மெய்ப்பொருளை உணர்ந்து தவம் புரியும் ஞானியர் உள்விழுங்கும் அமிர்தத்தை அளித்து அருள் புரியும் ஈசனே, அறியாமை எனும் இருளை கொடுப்பவன் ஞான ஒளியாய் வெளியாய் வெளியில் விளங்குபவனும் நீ ஒருவனே. இகலோக இன்பத்தையும் பரலோக இன்பத்தையும் அளித்து பேரின்பமாகி திகழ்பவனே ஈசா, அருள் செய்வாய். இருந்தென்னை ஆண்டு கொள் விற்று கொள்ளொற்றிவை எண்ணி நல்லாள் விருந்தினேனை விடுதி கண்டாய் மிக்க நஞ்சமுதா அருந்தினே மண்ணும் உத்தர கோசமங்கை கரசே மருந்தினே பிறவி பிணிப்பட்டு மடங்கினர்க்கே. எனக்கு உடமையானவன் இறைவா நீ ஒருவனே. என்னை உன்னிடம் முழுமையாக சரணாகதி அடைந்து ஒப்படைத்து விட்டேன். இனி என்னை உன் திருவுளப்படி நல்வழிப்படுத்தி ஆண்டு கொள்வாயோ, இல்லை இவன் திருந்தாதவன் என்று விட்டு விடுவாயோ, பக்குவம் வரட்டுமே அடகு வைப்பாயோ எனக்கு தெரியாது. அது உன் விருப்பமே அன்றி உன்னை தவிர என் விருப்பம் ஏதுமில்லை. உன் அருளுக்கு புதியவனாய் வந்திருக்கும் இவ் அடியேனையும் உன் மெய்யடியாருடன் கூட்டி என்னை ஆட்கொண்டாய். ஈசா, கொடிய ஆலகால விஷத்தை தேவர்களை காக்க அமுதாக்கி உண்ட நீலக்கண்டனே, நிலையான உத்தர கோச மங்கையில் நின்றாலும் அரசே, பிறவி பிணியில் வீழ்ந்து மீண்டும் மீண்டும் இப்பூமியில் பிறந்து துன்பங்களை அடைவோர்க்கு அப்பிணி தீர்க்கும் மருந்தாக உள்ளவனே, அடியவனை காப்பாய். மடங்க என் வல்வினை காட்டை நின் மண்ணருள் தீக்கொழுவும் விடங்க என் தன்னை விடுதி கண்டாய் என் பிறவியை வேரொடும் கலைந்தாண்டு கொள் உத்தர கோசமங்கை கரசே கொடுங்கரி குண்டோரி தஞ்சிவித்தாய் வஞ்சி கொம்பினையே. என் உயிருடன் ஒன்றியிருந்த வல்வினை என்னும் பெரும் காட்டை உனது நிலையான பேரருளால் தீயிட்டு அழித்து அடியோடு ஒழித்துவிட்ட பேரழகுடைய ஆண்மையாளனே, எனக்கு தன்னை காட்டி நீ என்னை ஆட்கொண்டாய். இப்பிறவி எடுக்க காரணமான ஆணவம் என்ற ஆணி வேரை அடியோடு பறித்து எறிந்துவிட்டு என்னை உன்னோடு சேர்த்துக்கொள். அழகிய உத்தரகோச மங்கைக்கு அரசே, குன்று போன்ற கரிய யானையை கொன்று அதன் தோலை உரித்து ஆடையாக போர்த்தி பெண்ணில் நல்லாளான உமை அம்பிகை அஞ்சும்படி செய்த அண்ணலே. கொம்பரில்லா கொடி போலல மந்தனன் கோமளமே வெம்புகின்றேனே விடுதி கண்டாய் விண்ணர் நன்னுகில்லா உம்பருள்ளாய் மண்ணும் உத்தர கோசமங்கை கரசே அம்பரமே நிலனே அனல் காலோடப்பானவனே. பற்றி வளர்வதற்கு கொம்பு இல்லாத கொடி காற்றினில் சுழல்வது போல் என் மனமானது சுற்றி சுழன்று கொண்டே இருக்கின்றது. என்றும் இளமையுடன் இருக்கும் பேரழகு வடிவமே, உன்னையே பற்றி பிடிக்கவும் உன் திருவருளை அடையவும் விருப்பம் கொண்டே கண்ணீர் விட்டு வெம்பி அழுது வாடுகின்றேன். என் நிலை அறிந்து என் உள்ளத்தில் குடிபுகுந்து என்னை ஆட்கொண்டாய். வானுலக தேவர்களாலும் அறிய ஒண்ணாத சிதாகாச வெளியாய் அப்பாலுக்கப்பாலாய் நீ இருக்கின்றாய். நிலையான உத்தரகோச மங்கையில் நின்று என்னை ஆட்சி செய்யும் அரசே, அளவே இல்லாத ஆகாயமே, பரந்து கிடக்கும் நிலமே, தீ காற்று நீர் என்றாகி நிற்கும் மெய்ப்பொருள் ஆன என் சிவனே காப்பாய்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.